தெரியாமல் கூட இந்த கோயிலில் தலை நிமிர்ந்து திருநீர் பூசிவிடக்கூடாதாம். ஏன் அப்படி? இந்த கோயில் பற்றிய இந்த சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ளும் முன் சிவாய நம என்று கமெண்ட் செய்துவிட்டு நமது சேனலை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். திருவதிகை வீரட்டானேஸ்வரர் கோயிலில் வழங்கப்படும் திருநீற்றை பூசிக்கொள்ளும் முறையில் ஒரு சுவாரஸ்யமான தத்துவம் புதைந்துள்ளது. பொதுவாக மற்ற எல்லா சிவாலயங்களிலும் திருநீறு கீழே சிந்தாமல் சிதறாமல் இருப்பதற்காக அண்ணாந்து நெற்றியில் பூசிக்கொள்வது வழக்கம். ஆனால் திருவதிகை வீரட்டானேஸ்வரர் ஆலயத்தில் மட்டும் திருநீற்றை நெற்றியில் பூசும்போது தெரியாமல் கூட தலை நிமிர்ந்து அண்ணாந்து பூசமாட்டார்கள். பூசக்கூடாது என்று விதி உள்ளது. திரிபுரம் எரித்து அசுரர்கள் மற்றும் தேவர்களின் ஆணவத்தை சிவபெருமான் அழித்த தலம் இது என்பதால் பக்தர்கள் தலை குனிந்து ஆணவம் இல்லாமல் திருநீறு பூசிக்கொள்கின்றனர். இந்த கோயிலில் தலைகுனிந்து திருநீறு பூசினால் பக்தர்கள் வாழ்வில் தலை நிமிர்ந்து வாழலாம் என்பதே ஐதீகம். தன்னை தாழ்த்திக் கொண்டு ஆணவம் இல்லாமல் வரும் பக்தர்களுக்கு சிவபெருமான் திருவருள் புரிந்து அவர்களை உயர்த்தி வாழ வைக்கும் தலமாக இது விளங்குகிறது. இந்த பழமையான மற்றும் சிறப்பு வாய்ந்த திருவதிகை வீரட்டானேஸ்வரர் கோயில் தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி நகருக்கு அருகில் சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு தெரிந்த நண்பர் யாருக்காவது பயனுள்ளதாக இருக்குமா? அவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்கள்.